ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு register, T surrender, life tax ஃபுல்லாக கட்டியாச்சு. டயரு எல்லாம் ஒரு எண்பது பைசா தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும் tyre. A C power steering, A C பக்காவாக இருக்கும். பவர் ஸ்டேரிங்கு சுத்தமாக இருக்கும் வண்டி. வண்டியில் எந்த குறையும் சொல்கிற மாரி இருக்காது. ஒரே ஓனர். பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரு, லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சு, ஒரே ஓனரு. வேணுன்றவங்க என் நம்பருக்கு லைனுக்கு வாங்க. பாண்டி சரவணன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு register, T surrender, life tax ஃபுல்லாக கட்டியாச்சு. டயரு எல்லாம் ஒரு எண்பது பைசா தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும் tyre. A C power steering, A C பக்காவாக இருக்கும். பவர் ஸ்டேரிங்கு சுத்தமாக இருக்கும் வண்டி. வண்டியில் எந்த குறையும் சொல்கிற மாரி இருக்காது. ஒரே ஓனர். பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரு, லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சு, ஒரே ஓனரு. வேணுன்றவங்க என் நம்பருக்கு லைனுக்கு வாங்க. பாண்டி சரவணன்.